சாமியை கும்பிட்றோம், சாமிக்கிட்ட இது பண்றோம், பக்கத்து வீட்டுக்கார சண்டைக்கு வரா, நியாயம் தர்மம் இல்லைன்னா உங்களுக்கே அழிச்சிரும். புரியுதா? வாராகி யாரவ? ஆதிசக்தியோட அம்சம், வேறு துணியிலிருந்து பிறக்கக்கூடிய காளி அம்சம். புரியுதா? எப்படி இருக்கும்னா காளிக்கு படதளபதியானவ அம்மா. அஸ்தவாராகி, நவவாராகி, பேர் திருநாமங்கள் எங்கெங்கேயோ சொல்லிட்டு போலாம். புரியுதா? மனசார உருகி கும்பிட்டு போங்க, மனமுருகி கும்பிடுங்க. பக்தி தான் நிலைக்கிறது. சாமிக்கு சாப்பாடு கொடுக்குறேன், மாலை போடுறேன், பூஜை பண்றேன், கிடையவே கிடையாது. அன்பு மனசார கொடுங்க. அந்த அன்பை, அன்பு எனக்கும் நிலையானது, சக்தி உள்ள தெய்வம். பக்தியோட கும்பிடுங்க. ஆனா பிரித்திங்கராவும் வாராகியும் ஒன்று. நீ தப்பு தவறு ஏதாவது செய்து வந்து மன்னிப்பு கேட்டாலும் ஏத்துக்க மாட்டா. ஒரு நாய் என்ன பண்ணும்? சோறு போடுற, குழம்பு ஊத்துற, கறி சோறு எல்லாமே போடுறோம். ஒரு நாளைக்கு என்ன பண்ணும்? என்ன பண்ணும்? கடிச்சுட்டு போயிடும். அதே மாதிரிதான் கரெக்டா பயன்பட்டுங்க. அவளை மனசார கும்பிடுங்க, உண்மையா கும்பிடுங்க, மனமுருகி கும்பிடுங்க, விளக்கு வச்சு கும்பிடுங்க. சிலை வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு விளக்கு அவளை நினைச்சு வந்தா போதானே சாமி. மனசார கும்பிட்டா போதும். நம்ம அது பண்ணணும், இது பண்ணணும், செய்வனை வைக்கணும், ஓமல் பண்ணணும், அவன் ஒழியணும் சொல்லி கும்பிட வேணாம். அவன் கருமம் அவன் பலம், அவன் கலம் அவன் கருமம். இது என்ன மனுஷனோட இயல்பு என்னன்னா சாபம். 13 வகையான சாபம் இருக்குது. முதன்மையான சாபம் யாரு? பெண் சாபம். பெண் என்றால் யார்? ஆதிக்கம் கொடுக்கிற சக்தி. புரியுதா? அப்ப முதன்மையானவ பெண் தான், ஆதிபராசக்தி தான். ஆண் தெய்வம் இல்ல, பெண் தெய்வம் தான் ஆதிபராசக்தி. ஆதிபராசக்தி தேவர்களை படைச்ச, முப்பெரும் தேவர்கள் தேவியரை படைச்சா. புரியுதா? ஒரு ஒரு தெய்வத்துக்கு ஒரு ஒரு அம்சம் உண்டு. அப்ப ஆதிசக்தி அங்காளி ரொம்ப பேர் படைச்ச காளிக்கு உபயமான படதளபதி. அம்மாவை நித்தம் பூஜை பண்ணி கும்பிடுங்க, மனமுருகி கும்பிடுங்க, செம்மையா கும்பிடுங்க. யாரையும் அழிக்கணும் செய்யணும் துன்பம் பண்ணணும் சொல்லி கும்பிட வேண்டாம். உயர்ந்த சாபமே பெண் சாபம் தான். புரியுதா? பெண் சாபம் தான் உயர்ந்த சாபம். ராமாயண போர் நடந்தது யாரால? மகாபாரத போர் நடந்தது யாரால? பெண்ணாலதான். எல்லா கதையில ஒரு பெண் இருப்பா. புரியுதா? அப்ப பெண்ணா இருக்க தெய்வம் மனம் உருகும். அம்மாவை கும்பிட்டு சேவிச்சு அவளை மனமுருகி கும்பிடுங்க, நல்லதே கொடுங்க. ஓம் சக்தி. இன்னொரு விஷயம் என்னன்னா, 108 வாராகி எந்த ஆலயத்திலும் இல்லை. வாராகி குமரங்க நியாயம் தர்மத்தோடு இருப்பாங்க. அவ உக்காரணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஆச்சாரியோட அம்சத்துல ஒரு பெண்ணா ஆனா உருவெடுத்து கொண்ட சக்தி. இங்க பரிகாரம் செய்யக்கூடிய வேலை விளக்கு வைங்க. பஞ்சமி தீதியில ராவு காலத்துல அவங்க குரு உபதேசம் சொல்லுவாங்க. இங்க இந்த இடத்துக்கு வந்தாவே பாவ புண்ணியங்கள் தீந்துரும். புரியுதா? அதுக்குன்னு கொலை பண்ணிட்டு நான் வந்துட்டேன் பாவத்தை தீரா தீராது. மனமுருகி வந்து கேளுங்க.
கர்ம விட திருமண தோஷம், கண்டிசி ஓம்பல், பில்லி சூனியம், மறுதேவதைகள், ஏவல் தேவ அம்மா. என்ன தேவதை? ஏவல் தேவதை. எது வந்தாலும் பெரிய பெரிய மாந்திரிகக்காரங்க 8 6 12 வாராகி, புரியுதா? அதுல பேரே சொல்லாத வாராகிகள் நைட்ல தான் அம்மாளுக்கு பூஜைகள் நடக்கும், புரியுதா? அப்ப சங்கல்பமான விஷயத்தை இறைவன் கொடுத்திருக்கான். இந்த இடத்துல திருப்பாதமா வந்துக்கிற தெய்வம், காட்சி அளிக்கிற தெய்வம் இங்க இருக்குதம்மா. மனமுருகி கும்பிடுங்க. நித்தமா பூஜை நடக்குது. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, பஞ்சமி திதியில வந்து ராகு காலத்துல விளக்கு போட்டுப்பாங்க. கேட்ட வரம் கொடுக்கும். ஓமம் பண்ணா நெய் வாங்கி கொடுங்க, வஸ்திரம் கொடுங்க, மாதுளம் பழம் கொடுங்க. நீங்க என்னென்ன சாப்பிடுறீங்களோ அத்தனை பொருள் இங்க வச்சு கொடுங்க, புரியுதா? இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியங்கள் நிறைய சேரும். நம்ம செய்த பாவ புண்ணியங்கள் எத்தனையோ கர்மாவை அனுபவிச்சிருக்கோம். அந்த கர்மா போகிறதுக்கு என்னன்னா ஓம குண்டங்கள், சுவாமிக்கு அபிஷேகம், அலங்காரம், வஸ்திரம், புஷ்பம் இதெல்லாம் வாங்கி கொடுங்க. இந்த இடத்துக்கு வந்தா பல நன்மைகள் நடக்கக்கூடிய வாராகி. எல்லா இடத்துலயும் உட்கார மாட்டா வாராகி. எங்க யாருக்கு எப்ப துணை நின்று சொல்றான்னு சாமி மூலியமா இந்த அம்மா மூலியமா இங்க உட்காந்துருக்காங்க. இந்த ஹோமத்துல கலந்துக்கிட்டு மாசம் மாசம் வந்து பயனடைஞ்சுப்பாங்க. நன்றி, வணக்கம். சிவாய நமக.
நன்றிங்கம்மா, நன்றி. ஸ்ரீ மகா வாராகி அம்மன் ஆலயம்.